ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال تعالى: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையாளனுமான எல்லா வல்ல ஏகநாயன் வல்ல அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் உண்டாகட்டுமாக. அவனுடைய சலவாத்தும் சலாமும் அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் ரஹ்மத்துல் ஆலமீன் அகிலத்தின் அருட்கொடை அன்னலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்ந்து வெற்றி பெற்ற உத்தம சஹாபாக்கள், ஏனைய நல்லடியார்கள், இங்கே குழுமிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்னென்ன உண்டாகட்டுமாக. இந்த சிறப்பான இந்த நிகழ்ச்சியிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஷேக் அனீஸ் ரஹ்மான் மதனி அவர்களே மற்றும் இங்கே அறிவுரைகள் வழங்கிவிட்டு அமர்ந்திருக்கின்ற, இனிமேலும் அறிவுரைகள் கொடுப்பதற்காக காத்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களை, சகோதர சகோதரிகளை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அல்லாஹ்வுடைய பேருதவியால் அவனுடைய கிருபையினால் இன்றைய தினம் இந்த மஸ்ஜிதுல் ஹஃபீதியா என்ற இந்த இறை இல்லத்திலே வைத்து ஜமியத்து அஹ்லுல் ஹதீஸ் மர்கசி ஜமியத்து அஹ்லுல் ஹதீஸ் சார்பாக ஒரு நாள் இஜ்திமா, ஒரு நாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இந்த மாநாடு சமூக சீர்திருத்தம் மாநாடு என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் எனக்கு முன்னால் அறிஞர்கள் பலர் மிக அழகான முறையிலே உங்களுக்கு சமூகத்திலே ஏற்படுத்தக்கூடிய சீர்கேடுகள் என்னென்ன என்பதை உங்களுக்கு பட்டியலிட்டு கூறினார்கள். அதன் மூலம் நீங்கள் பயனடைந்திருக்கிறீர்கள். எனக்கு ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். மிகவும் நீண்ட ஒரு பெரிய தலைப்பு, ஆனால் நேரமோ மிக குறுகிய நேரம். அதனால் சுருக்கமாக ஒரு சில விஷயங்களை மட்டும் என்னுடைய உரையிலே நான் இடம்பெறச் செய்ய ஆசைப்படுகிறேன். அதாவது இணை வைத்தலையும் பிதாத்துகளையும், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதையும் பிதாத்துகளையும் ஒழிப்பதன் மூலமாகத்தான் சமூக சீர்திருத்தம் ஏற்படும். வழங்குச்சா? சமூக சீர்திருத்தம் எப்பொழுது ஏற்படும் என்றால் ஷிர்கு பிதாத்து அதுக்குத்தான் தலையாயது. அதை நாம் ஒழிக்காத வரை சமூகத்தில் சீர்திருத்தம் ஏற்படாது. இன்றைக்கு ஒட்டுமொத்த மனித சமூகத்தையும் நாம் பார்வையிடுகின்ற பொழுது, பார்க்கின்ற பொழுது எங்கு பார்த்தாலும் சீர்கேடுகள் மலிந்து காணப்படுகின்றன. சீர்கேடுகள் சமூகம் அத்தனையும் இன்றைக்கு பாதிப்புக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சமூகத்துக்கிடையில் தான் இஸ்லாமியர்களாகிய நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த இஸ்லாமிய சமூகத்திலேயும் வாழுகின்ற அதிகமான மக்கள், அதிகமான இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஆண்களும் பெண்களும் சமூகத்தை அழிக்கக்கூடிய, சமூகத்திலே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய தலையாய செயலான அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய ஷிர்க்கிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய மற்ற கொள்கையிலே மதங்களிலே இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய கொள்கையாக அவர்கள் அதிலே மூழ்கியிருக்கிறார்கள். அவர்களையும் திருத்தியாக வேண்டும். அதே நேரத்தில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் பெருவாரியான ஆண்களும் பெண்களும் இன்றைய சூழ்நிலையிலே அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற காரியத்திலே மூழ்கியிருக்கிறார்கள்.
அந்த இணை வைக்கின்ற காரியம் இருக்கும் காலமெல்லாம் சமூகத்தில் நம்ம எந்த சீர்திருத்தத்தையும் சீர்திருத்தத்தையும் எதிர்பார்க்க முடியாது. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற காரியத்தை செய்து சமூகத்தை சீர்திருத்தலான்னா நடக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமூகத்துக்கு பாதுகாப்பும் இந்த சமூகத்தில் சீர்திருத்தம் செய்யக்கூடிய ஆட்சி அமைப்பும் அதிகாரமும் அல்லாஹ் தஆலா கொடுப்பதாக வாக்களித்திருக்கிறான். இந்த சமூகத்துக்கு, மூமின்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களிக்கிறான். என்ன வாக்களிக்கிறான்? இந்த சமூகத்துக்கு பாதுகாப்பு கிடைக்கும், இந்த சமூகத்தில் சீர்திருத்தம் ஏற்படும், அதற்கு நான் உத்தரவாதம் கொடுக்கிறேன், நான் வாக்குறுதி கொடுக்கிறேன் என்று யார் சொல்றா? அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் தான் அதை கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கக்கூடிய அந்த அதிகாரம், அந்த அதிகாரத்தின் மூலமாகத்தான் அவனுடைய பூமியிலே மக்களிடத்திலே அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட ஒரு நிலையை, சீர்திருத்தத்தை அவன் ஏற்படுத்துகிறான். அந்த சீர்திருத்தம் வேண்டுமானால் அதற்கு சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். சில அடிப்படையான அஸ்துவாரம், அசாஸ், அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை கடைபிடிச்சாதான் மற்ற காரியங்களெல்லாம் அவருக்கு கிடைக்கும். அதை கடைபிடிக்காதவரை நாட்டில் சீர்திருத்தத்தை ஏற்படுத்தவே முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிடுகிறான். இந்த பூமியில் வந்த பூமியில் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட நபிமார்கள் நபிமார்கள் அத்தனை பேர்களும் மக்களிடையிலே சீர்திருத்தம் செய்வதற்காகத்தான் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். சீர்கேட்டில் இருந்த அந்த மக்களை சீர்படுத்த வேண்டும். அது எல்லா நபிமார்களும் அனுப்பப்பட்டதுடைய நோக்கம் அதுதான். அந்த நபிமார்களுடைய அந்த வாழ்க்கை நாம் கொஞ்சம் பரிசுத்த குர்ஆனிலிருந்தும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறைகளிலிருந்தும் நபிமாருடைய வாழ்க்கையிலிருந்தும் நாம் பார்க்கின்ற பொழுது எல்லா நபிமார்களும் அவர்களுடைய அடிப்படை விஷயமாக இந்த சமூகத்துக்கு முன்னிறுத்தி அவர்களுக்கு சொன்ன விஷயம் முதல் சீர்திருத்தம். முதல் சீர்திருத்தம் என்ன? அந்த மக்களை காப்பாற்ற வேண்டும், படைத்தவனை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். படைத்தவனை தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹ் யார் என்பதை அவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். படைத்தவனை தெரியாமல் அந்த அல்லாஹ்வுக்கு இணையாக படைக்கப்பட்ட பொருள்களை இணையாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு விளக்கம் கொடுத்து, இதுவெல்லாம் உங்களை அழியுன்பால் கொண்டுவிடும், இது மாபெரும் சீர்கேடு, இதிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்றுதான் எல்லா நபிமார்களும் எல்லா இறை தூதர்களும் மக்களுக்கு சொன்னார்கள். பல சந்தர்ப்பங்களில் பல கூட்டங்களில் இது மாதிரியான கூட்டங்களை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். எல்லா நபிமார்களும் மக்களுக்கு சொல்லி அவர்களை அழைத்தது என்ன?
இன்றைக்கு சமூகத்தில் பார்க்கக்கூடிய சமூகத்தை சமூக சேவைகள், சமூகத்தில் நம்ம மக்களுக்கு தேவையான அந்த காரியங்களை எல்லாம் நிறைவேற்றுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு பலரும் அதில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் நபிமார்களுடைய வாழ்க்கை நாம் பார்க்கின்ற பொழுது இதற்கெல்லாம் மேலாக அடித்தளத்தை ஸ்ட்ராங் படுத்துவதற்காக, உறுதிப்படுத்துவதற்காகத்தான் எல்லா நபிமார்களும் பாடுபட்டார்கள். அந்த அடிப்படை ஸ்ட்ராங் இல்லாவிட்டால், ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங் இல்லாவிட்டால் அதன் மேலே எழுப்பப்படுகின்ற கட்டிடம் இடிந்து கீழே விழுந்துவிடும். அதை அடிப்ப அதை இலக்காக கொண்டுதான் நபிமார்கள் அந்த ஃபவுண்டேஷனை போடுகின்ற வேலையை செய்தார்கள். அந்த அடிப்படை இல்லாமல் என்னதான் செய்தாலும் சரிதான், அடிப்படை கொள்கை இல்லாமல், அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கை இல்லாமல் ஆயிரம் ஆயிரம் ரக்காத்துகளை தொழுது பிரயோஜனம் இல்லை, ஆயிரம் ஆயிரம் நோம்பு நோற்று பிரயோஜனம் இல்லை, என்ன தான தர்மம் செய்தாலும் பிரயோஜனம் இல்லை, என்ன சீர்திருத்த பணிகளில் நாம் ஈடுபட்டாலும் அது அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட மாட்டாது. காரணம் என்ன? அடித்தளம் சரியில்லை, அடிப்படை சரியில்லை, ஃபவுண்டேஷன் சரியில்லை. அதனால்தான் அல்லாஹ் தஆலா எல்லா நபிமார்களுக்கும் கட்டளையிட்டான், நீங்கள் முதல் முதலாக அந்த மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியது என்னை பற்றி, நான் ஏறு நான் யார் என்பதை அந்த மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். எனக்கு இணையாக யாரையும் ஆக்கிவிடக் கூடாது என்பதை அந்த மக்களுக்கு நீங்கள் வலியுறுத்துங்கள். இதுதான் முதல் சீர்திருத்த பணி என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா சொன்னான். நபிமார் அல்லாஹ் சொல்லுகிறான், நபிமார்கள் அனுப்பப்பட்ட நோக்கம், வலகத் பாஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன் அன் அப்துல்லாஹ் வஜ்தனிபு தாவூத். திரும்ப திரும்ப நாம் நம்முடைய காதுகளுக்கு வந்து கொண்டே இருக்கக்கூடிய வசனம், வலகத் பாஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா. ஒவ்வொரு உம்மத்திலும் ஒவ்வொரு சமூகத்திற்கும் நாம் ஒரு தூதரை அனுப்பி வைத்தோம். அந்த தூதர் என்ன செய்தார்கள்? அவர்கள் செய்த சீர்திருத்தபடி என்ன? மக்களை ஆட்சி அதிகாரங்கள் பக்கம் கூட்டார்களா? நான் கொண்டு அதை வாங்கித்தாரேன் இதை வாங்கித்தாரேன் என்று மக்களுக்கு ஆசை வார்த்தை காட்டினார்களா? இல்லை, அதுவெல்லாம் அவர்கள் செய்யவில்லை. அனாபுதுல்லா வஜ்தனிபு தாவூத், அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படுகின்ற அத்தனை தாவூத்துகளை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். யா கௌம் அப்துல்லா மாலக்கும் மின் இலாஹின் கைரு, என்னுடைய மக்களே அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவர் யாரும் இல்லை. வஅபுதுல்லாஹ் வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக்காதீர்கள். அந்த நபிமார்களுடைய போதனைகளை அதை நம்ம பார்த்தோம்னா எல்லா நபிமார்களும் இதுதான், இதைத்தான் செய்தார்கள். இதுதான் சமூக சீர்திருத்தங்களில் எல்லாம் தலையாய சீர்திருத்தம்.
அந்த மாதிரி அல்லாஹ்வை மட்டும் புரிந்து அவனுக்கு இணை வைக்காத ஒரு சமூகமாக மாறுகின்ற பொழுது எதற்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை, எதற்கும் கலங்க வேண்டிய தேவையில்லை. இன்றைக்கு சமூகம் பயந்து போயிருக்கிறார்கள், கலக்கத்தில் இருக்கிறார்கள். இஸ்லாமிய சமூகம் எங்கு பார்த்தாலும் பீதி, எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்கள் தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள் என்கின்ற ஒரு நிலையை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன் பயப்பட வேண்டும்? உண்மையான மூமின் அல்லாஹ்வை தவிர யாருக்கு யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான், வக்ஷௌனி வலா தக்ஷௌன் நாஸ், என்னை நீங்கள் பயப்படுங்கள், மக்களை நீங்கள் பயப்படாதீர்கள், காரணம் உங்களுடைய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறான். யாருடைய ஈமான் உறுதியாக இருக்கிறதோ, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத ஒரு சமூகமாக எப்பொழுது மாறுகிறதோ அவர்களுக்கு தான் பாதுகாப்பு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின் உலாயிக லஹுமுல் அம்ன் வஹும் முஹ்ததூன். அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்ம். அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டால் போராது, ஈமான் கொண்டால் மட்டும் போராது, அந்த ஈமானை அநீதியை கொண்டு கலக்கக்கூடாது. அதாவது கலப்படமற்ற ஈமான் வேண்டும், கலப்படமற்ற தௌஹீத், தூய தௌஹீத் வேண்டும், டூப்ளிகேட் தௌஹீத் இருக்கக்கூடாது. நல்ல விளையுங்க, தூய தௌஹீத், கலப்படமில்லாத தௌஹீத். அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லான், வலா தல்பிசு ஈமான் அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிظுல்ம். அநீதியை கலக்க மாட்டார்கள். அநீதி என்றால் என்ன? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற காரியம் மாபெரும் அநீதி, மாபெரும் அநீதி, அநீதிகளுக்கெல்லாம் தலையாய அநீதி. அந்த அநீதி, அந்த அக்கிரமம், அந்த கொடும் பாவம் இருக்கும் காலமெல்லாம் இவன் என்ன செய்தாலும் சரிதான், என்ன சீர்திருத்தம் செய்தாலும் சரிதான், அவ்வளவு நாசமாகிவிடும். அந்த சீர்திருத்தங்களுக்கெல்லாம் அல்லாட்ட நன்மையே கிடைக்காது. இதை இன்றைய சமூகத்துக்கு உணர்த்த வேண்டிய ஒரு கட்டாயம். இன்றைய கால சூழ்நிலையிலே, இன்றைய கால சூழ்நிலை, இன்றைய நாட்களிலே சமூகம் எவ்வளவு பெரிய சீர்கேட்டை நோக்கி செல்கிறது. நான் பொதுவாக மனித சமூகத்தை சொல்லவில்லை, அது விரிவான விஷயம். முஸ்லிம்கள் என்ற சமூகம், முஸ்லிம் நாம் சார்ந்திருக்கின்ற சமூகம், அந்த சமூகத்தில் நம்ம பார்க்கின்ற பொழுது மார்க்கத்தின் பெயரால் நடக்கின்ற அநியாயங்கள், அல்லாஹ்வின் பெயரால் நடக்கின்ற அநீதிகள், அல்லாஹ் மீது நாங்கள் அல்லாஹ்வை நேசிக்கின்றோம் என்ன பெயரிலே இல்லாத பொல்லாததை எல்லாம், அல்லாஹ் சொல்லாததை எல்லாம் செய்து கொண்டு நாங்கள் அல்லாஹ்வை நேசிக்கின்றோம் என்று சொல்கிறார்கள். அது யாருடைய பண்பு? அது யாருடைய பண்பு? அல்லாஹ் கட்டளையிடாத, அல்லாஹ் விரும்பாத, அல்லாஹ் வெறுக்கின்ற, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற அந்த காரியங்களை எல்லாம் செய்து கொண்டு நாங்களும் அல்லாஹ்வை நேசிக்கிறோம், நாங்கள் தான் உண்மையான சுன்னத் வல் ஜமாஅத்தை சார்ந்தவர்கள், நாங்கள் தான் சொர்க்கம் செல்வோம். யாரெல்லாம் தௌஹீத் என்று சொல்லிக் கொண்டு வருகிறார்களோ அவர்களெல்லாம் வழிகேடர்கள்.
சொல்லிக் கொண்டிருக்கிறார்களா இல்லையா? இன்றைக்கு சொல்லுகிறார்கள். அன்பு சகோதரர்களே, இது யாருடைய கூற்று? யார் சொன்னார்கள்? இதற்கு முன்னால் வாதிட்டார்கள், நாங்கள் தான் அல்லாஹ்வுடைய பிள்ளைகள், நாங்கள் தான் அல்லாஹ்வை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள் சொன்னார்கள். காலத்தில் யஹூது வன் நசாரா நஹனு அப்னாஉல்லாஹி வ அஹிப்பாஹு என்றார்கள். நாங்கள் அல்லாஹ்வுடைய பிள்ளைகள், அல்லாஹ்வை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள் நாங்கள் தான் என்று சொன்னார்கள். நீங்கள் தான் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் பொலிமையோ அதிபுக்கும் இதுனூபிக்கும், உங்களுடைய பாவங்களை கொண்டு அல்லாஹ் ஏன் உங்களை, நீங்க அல்லாஹ்வுடைய பிள்ளையா இருந்தா, அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவர்களாக இருந்தால் உங்களை ஏன் அல்லாஹ் தஆலா அழிக்க வேண்டும்? மேலும் அவர்கள் சொன்னார், லை யதுகுலல் ஜன்னத இல்லா மன் கான ஹூதன் அவ் நசாரா. யகூதியாகவோ நஸ்ரானியாகவோ இருப்பவர்களை தவிர வேறு யாரும் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள் என்று அவர்கள் வாதிட்டார்கள். யகூதிகள் எப்படி வாதாடினார்களோ அவ்வளவு அக்கிரமத்தையும் தில்லுமுல்லுகளையும் அல்லாஹ்வுக்கு எதிராக போர் தொடுத்துக் கொண்டு அவர்கள் எல்லா பாவங்களையும் செய்துவிட்டு நாங்கள் தான் சொர்க்கவாதி, சொர்க்கம் செல்வோம் என்று சொன்னார்கள். அதே போன்றுதான் இன்றைக்கும் முஸ்லிம் சமூகத்திலே இருந்து கொண்டு ஒரு சாரார் நாங்கள் தான் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்கள், அவ்வளவு அக்கிரமத்தையும் செய்கிறார்கள், அநியாயங்களை செய்கிறார்கள், ஷிர்க்கை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாம் பார்க்கிறோம், islam என்ற பெயரிலே தரீக்காக்கள், சூபிச கொள்கைகள், மார்க்கத்தின் பெயரால் மௌலூதுகள், மார்க்கத்தின் பெயரால் அனாச்சாரங்கள், சமாதி வழிபாடுகள், தர்கா வழிபாடுகள் தலைவிரித்தாடுகிறது. அன்பு சகோதரர்களே, நாம் எவ்வளவு பிரச்சாரம் செய்தும் எவ்வளவு தௌஹீதை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக பல குழுக்களாக இன்றைக்கு சிதறி மக்களுக்கு தௌஹீதை போதிக்கிறோம் என்று வந்த பின்பு கூட இன்று அதிகரிக்கிறது வழிபாடு. சமாதி வழிபாடு இன்றைக்கு தலைவிரித்தாடுகிறது. அவுலியா பக்தி இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது முஸ்லிம்களுக்கு இடையிலே. எப்படி சீர்திருத்தம் ஏற்படும்? எப்படி அல்லாஹ்வுடைய அருள் அவர்களுக்கு கிடைக்கும்? நான் பார்க்கிறேன், எங்கு பார்த்தாலும் சமாதிகள், சமாதியிலே மக்கள் கூட்டம், குறிப்பாக பெண்கள் கூட்டம் அலைமோதுகிறது. பெண்கள் பார்க்கிறோம், அலைமோதுகிறார்கள் கூட்டங்களை. எப்படி அவர்களை தடுப்பது? இதுதான் தலையாய கடமை. மற்ற தீங்கில் மற்ற பாவங்களில் இருந்து தடுப்பதை விட முதலாவது தடுக்க வேண்டிய விஷயம் இதுதான். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், இந்த பாவங்கள் அரங்கேறுவதற்கு, இந்த ஷிர்க் என்கின்ற மாபெரும் கொடுமை அரங்கேறுவதற்கு, சமூகத்தை அழிவின் பக்கம் கொண்டு சேர்க்கின்ற இந்த பாவத்திற்கு துணை போகக்கூடியவர்கள் மார்க்கம் கற்றவர்களாக இருக்கிறார்கள். மார்க்கத்தை கற்றவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் இதற்கு முன்னின்று நடத்துகிறார்கள் இந்த அநியாயங்களை, தர்கா வழிபாட்டை, சமாதி வழிபாட்டை.
அது மட்டுமில்லாமல் அவர்களை ஊக்குவிக்கக்கூடியது யார் என்று சொன்னால் அரசாங்க தரப்பிலிருந்தும் அவர்களுக்கு ஊக்குவிக்கப்படுகிறது. அரசாங்கம் அவருக்கு என்ன தெரியும் ஊக்குவிக்கிறார், அவருக்கு ஓட்டு வேண்டும். முஸ்லிம்களை எதை எந்த எங்கே அதிகமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் துணை நிற்போம், அவர்களுக்கு உதவி செய்வோம், அவர்களுடைய கொள்கையை ஊக்குவிப்போம் என்று சொல்லி அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற கொள்கையை ஊக்குவிக்கின்ற பணியை அரசாங்கம் செய்கிறது. கண்கூடா பார்க்கிறோம். இன்றைய தினத்திலே நாம் பார்க்கிறோம் அவர்களை நம் மீது குறிப்பாக ஜம்மியத்து அஹ்ல் ஹதீஸ் ஆகட்டும், ஜம்மியத்து அஹ்ல் குர்ஆன் ஹதீஸ் ஆகட்டும், மாபெரும் பொறுப்பு இருக்கிறது. மஸ்ஊலியத்துன் கபீரா, மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது இதை அழிப்பதற்கு, இதை ஒழிப்பதற்கு. காரணம் வளர்ந்து கொண்டு வருகிறது. மிகப்பெரிய கவலைப்பட வேண்டிய ஒரு நிலையிலே நாம் இன்றைக்கு இருக்கிறோம். நமது தௌஹீத் சொல்ல சொல்ல அவர்களும் அவர்களுடைய அந்த தீய செயல்பாடுகளும் வளர்ந்து கொண்டு வருகிறது. வீம்புக்கு செய்கிறார்கள். இன்றைய நாம் பார்க்கிறோம் அன்பு சோர்களே, இன்றைய சமாதி வழிபாடு தமிழகத்திலே தலையாய சமாதி எது? தலைய தமிழகத்துடைய ஸ்டேட் அவுலியா யாரை வைத்திருக்கிறார்கள் மக்கள்? யாரை வைத்திருக்கிறார்கள்? தமிழகத்தின் ஸ்டேட் அவுலியா யார் சொல்ல? நாகூர் சொல்ல. அதான் எல்லாம் தெரிஞ்சிருக்கிறாங்களே, அவனே வருது, அவங்க தெரிஞ்சு. நாகூர் ஸ்டேட் அவுலியா. நேஷனல் அவுலியா யாரு? நேஷனல் அவுலியா, இந்திய நேஷனல் யாரு? அஜ்மீர் ஹாஜா. இன்டர்நேஷனல் அவுலியா மொஹியத்தீன் அப்துல் காதிலானி. மக்கள் அவரை பிரித்து வைத்திருக்கிறார்கள். ஸ்டேட் அவுலியா, நேஷனல் அவுலியா, இன்டர்நேஷனல். அவங்களுக்கு தான் இன்னைக்கு முக்கியத்துவம். அவளை கண்டுதான் அஞ்சுகிறது சமூகம். எப்படி சமூகம் சீர்திருத்தம் சீர்திருத்தி விடுமா? இந்த கொள்கையில இருக்கும் காலமெல்லாம் எதை சொல்லி பிரயோஜனம் இல்லை. முதல்ல தலையை பிடிக்கணும், உச்சியை பிடிக்கணும், பிடிச்சா அதை அவங்கள காப்பாற்றணும். இன்றைய பார்க்கிற இன்றைய தினம் அன்பு சோழர்களை, நாகூர் தர்காவுடைய விழா நேற்றைய தினம் உச்ச கட்டத்தில் இந்த விழா. அந்த விழா அந்த அந்த சமாதி, அந்த சமாதி எப்பமோ இறந்தவர் எங்க, அதை பற்றி நம்ம கவலை இல்லை. இவர்கள் வழிபடுவது சமாதியை, அவருக்கு அவர்களும் இல்லை எங்கும் இல்லை. இவர்கள் மண்ணை வணங்குகிறார்கள், அவுலியாக்களை இல்லை, அவர்கள் மண்ணை வணங்குகிறார்கள், மண்ணுக்கு மண்டிடுகிறார்கள். அந்த அந்த சமாதியை சமாதியை கண்ணியப்படுத்துவதற்கும் சமாதியை அலங்கரிப்பதற்கும் அரசாங்கம் அவர்களுக்கு உதவி செய்கிறது. தமிழக அரசு தமிழக அரசு நாகூர் தர்காவில் உள்ள அந்த சமாதிக்கு ஆண்டுதோறும் நூத்தி ஐம்பது கிலோ சந்தனக்கட்டையை வழங்குகிறது அரசாங்கத்தின் சார்பாக. சந்தனக்கட்டை மணக்கத்து, ஏன்னா அந்த கபரு மணக்கண்மா, சந்தனத்தை அரைத்து அந்த கபருக்கு சந்தனம் முழுவுதல் ஒரு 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 நிகழ்ச்சி. சந்தனத்தை முழுவார்கள், அந்த கபரை முழுவார்கள். சந்தனத்தை நூத்தி ஐம்பது கிலோ சந்தனத்தை அரைச்சி தடவி அதை அரைப்பதற்கென்றே பல நாட்கள் ஆட்கள் வைத்து ஜெகஜோதியாக நடக்கும். எவ்வளவு பெரிய அக்கிரமம்!
இவர்கள் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களா, மண்ணை வணங்கக்கூடியவர்களா? இவர்களுக்கும் சிலை வணங்கக்கூடியவர்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது? ஆனால் சிலை வணங்கக்கூடியவன் அவன் மற்ற ஜாதிகளுடைய பெயரை வைத்துக் கொண்டு அவன் வணங்கிக் கொண்டிருக்கிறான். அதை பற்றி நம்மளே கவலை இல்லை, பெருசா எடுக்க முடியாது, அதையும் தடுக்க வேண்டும். ஆனால் இவர்கள் அப்படி அல்ல, இவர்கள் மாபெரும் டேஞ்சர். முஸ்லிம் என்ற பெயரிலேயே தொப்பியை வைத்துக் கொண்டு தாடியை வைத்துக் கொண்டு சமாதிக்கு இந்த மாதிரி வழிபாடுகள் நடத்துகிறார்கள். இது எவ்வளவு பெரிய கொடுமை, இது சமூகத்தில் எவ்வளவு பெரிய சீர்கேடு. இதை கண்டுகொண்டு சும்மா இருக்க முடியுமா? அது மட்டுமல்லாமல் அரசாங்க அரசாங்க அதிகாரிகள் இந்த மாபெரும் கொடுமையை ஊக்குவிக்கிறார்கள். அரசாங்க அதிகாரிகளை வந்து நின்று அதை நடத்துகிறார்கள். இந்த வக்கு வாரியம், வக்கு வாரியத்துடைய கையில் இருக்கிறது அந்த நாகூர் தர்கா. அங்க சண்டையாகி யாருடைய கையில் இருக்கிறது? வக்கு வாரியத்துடைய கையில் அதை எடுத்த கமிட்டி போய் எடுத்திருக்கிறது. அதனால அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் அங்கே செல்கிறார்கள். இந்த தமிழ்நாட்டுடைய கவர்னர் சென்றிருக்கிறார் அங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டீங்களா? சமாதிக்கு, நாகூர் சமாதியில அங்க போய் நாகூர் சமாதிக்கு மரியாதை செய்வதற்காக வேண்டி நேற்றைய தினம், நேற்று இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று விழா. அந்த விழாவிலே பங்கு பெறுவதற்காக வேண்டி தமிழக கவர்னர் ரவி என்று சொல்லக்கூடியவர் அங்க போய் தலையை கொண்டு அங்க கல்லுல வச்சு அவர் அங்க வழிபாடு நடத்துகிறார். மக்கள் ஆஹா, கவர்னரே வந்து இந்த சமாதியை கண்ணியப்படுத்துகிறார் என்று மக்களை ஊக்குவிக்கிறார்கள். எவ்வளவு பெரிய கேவலம்! அவர்களை தடுக்க வேண்டுமா வேண்டாமா? யாருன்னா கவர்னரா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன? மார்க்கம் அங்கீகரிக்காத விஷயம் இது. இது இஸ்லாத்தில் இது கிடையாது. கவர்னர் வந்து விட வந்து விட்டால், கவர்னர் வந்து அந்த சமாதியை முட்டிவிட்டால் அது சரியாகிவிடுமா? சரியாகி விடுமா? யார் வந்தால் என்ன காரணம்? அப்படி பிளாஷ் ஆக்குறார்கள். பிளாஷ். இந்த அக்கிரமம், இந்த ஷிர்க் என்கின்ற அநீதி மக்கள் மத்தியிலே பிரபலமாக்குகிறார்கள். அன்பு சகோதரர்களே, எவ்வளவு பெரிய கொடுமை! இந்த கொடுமையை நாம் ஒழிக்காத வரை சமூகத்தில் வேற எதுவும் பேசி பிரயோஜனம் இல்லை. அதனால் தான் நபிமார்கள் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடமாக அவர் பிரச்சாரம் செய்தது இந்த அநீதியை ஒழிப்பதற்குத்தான், இந்த அநீதியை ஒழிப்பதற்குத்தான். கடைசியாக வந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே பதிமூன்று ஆண்டு காலம் இடைவிடாது செய்த ஒரே பிரச்சாரம் ஷிர்கை அப்புறப்படுத்துவதுதான். சிலை வழிபாட்டிலிருந்து அந்த மக்களை காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ்வை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு இடைத்தரகர்கள் இல்லை, நேரடியாக கேட்கலாம். அவன் தூயவன், ஒப்புமையற்றவன், அவனுக்கு நிகர் எதுவும் இல்லை என்ற அந்த உண்மையை அவர்களுக்கு உணர்த்தினார்கள். அதனால சுருக்கமாக சொல்வதானால் சொல்லி முடிக்க வருகிறேன். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமின்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறான், வாக்குறுதி கொடுக்கிறான். அல்லாஹ்வுடைய வாடு, இன்னல்லாஹ லா யுஹ்லிஃபுல் மிஆத், அவன் வாக்குறுதியை மீற மாட்டான். அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். வஅத அல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வ அமிலு ஸாலிஹாத்தி லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்தி கமஸ்தக்லஃப அல்லதீன மின் கப்லிஹிம் வலமும் வலயுமக்கினன்ன லஹும் தீன லஹும் முர்த்தலா லஹும் தீனஹும் அல்லதி இர்த்தலா லஹும் வல வலயுபத்திலன்னஹும் மின் பாதி ஹௌஃபிஹிம் அம்னா யாபுதூனனி லா யுஷ்ரிகூன பி ஷையா. அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய வாக்குறுதி அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. ரப்புல் ஆலமீன் வாக்குறுதி கொடுத்தா மாறுவானா? அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு மூன்று விஷயங்கள் இன்றைக்கு நாட்டுக்கு தேவை. இந்த நாடு சீர்திருத்த வேண்டுமா, சீர்திருந்த வேண்டுமானால், பூமியில அமைதி ஏற்பட வேண்டுமானால், மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டுமானால் அதற்கு மூன்று விஷயம் தேவை. அந்த மூன்றையும் தருவதாக அல்லாஹ் வாக்களிக்கிறான். உங்களை உங்களுக்கு அல்லாஹ்வுடைய ஹிலாஃபத் என்கின்ற அந்த பொறுப்பை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருவான். உங்க இதற்கு முன்னால் அல்லாஹ் தஆலா எப்படி அதிகாரத்தை அந்த மக்களுக்கு கொடுத்தானோ அதே மாதிரி அதிகாரம் உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு தானே நீங்கள் துடிக்கிறீர்கள். இன்றைக்கு பார்க்கிறோம், ஒரு இடங்களிலையும் கொலை, அக்கிரமம், அநியாயமான முறையிலே ஆக்கிரமிப்பு, கொல்லப்படுகிறார்கள் மக்கள் எல்லாம். இதற்காக அவர்கள் அமைதியாக வாழ வேண்டும், தங்களுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள், பாடுபடுகிறார்கள். அது வேண்டும், அதுதானே வேண்டும். நீ எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதில்லை. அது மட்டுமல்லாமல் உலை உமக்கி நன்னலகும் தீனகும் இல்லதற்தாலகும், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அங்கீகரித்துக் கொண்ட அந்த தீன் இருக்கிறதை, அந்த தீனை நிலைநாட்டுவதற்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு துணை நிற்கிறான். ரெண்டு. மூன்றாவது வலயுபத்திலன்னஹும் மின் பாதி ஹௌஃபிஹிம் அம்னா, அச்சம், பயம், பீதி. நம்மளும் அப்படித்தான், எந்த நேரத்தில் பயம் வருவானோ, என்ன குழப்பம் வந்துடுமோ, நம்ம ஊரை விட்டு அனுப்பி விடுவானோ, நம்மளை எல்லாம் ஒழிக்க இருக்கிறான் நினைக்கிறா என்கின்ற பயந்து சாவுகிறோம். இதெல்லாம் பயப்படாத பயமற்ற சமூகமாக நீங்கள் மாற வேண்டுமானால், இந்த மார்க்கத்தை நீங்கள் முழுமையாக கடைபிடிக்க வேண்டுமானால், அல்லாஹ்வுடைய பிரதிநிதிகளாக நீங்கள் ஆட்சி அதிகாரத்திலே நீங்கள் வர வேண்டுமானால், இந்த மூன்றும் தான் அடிப்படை, சமூக சீர்திருத்த அடிப்படை. நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம், எதுவும் சாதிக்க வேண்டாம். ஒரு சிம்பிள் விஷயம் அல்லாஹ் சொல்றான், கடைசியில் சொல்றான், என்ன செய்ய வேண்டும்? யாபுதூனனி லா யுஷ்ரிகூன பி ஷையா, என்னை மட்டுமே அவர்கள் வணங்க வேண்டும், எனக்கு எதையும் இணையாக்க கூடாது. என்னை மட்டும் வணங்க வேண்டும், எனக்கு எதையும் இணையாக்க கூடாது.
ஷிர்க்கை விட்டு வாழ வேண்டும், ஷிர்க்கை ஒழிக்க வேண்டும். அப்படி நீங்கள் செய்துவிட்டால் இந்த மூன்று விஷயங்களை உங்களுக்கு நான் தருவேன் என்று அல்லாஹ் தலவாக்குறுதி கொடுக்கிறான். அதை செய்து பார்க்கட்டும். இந்த சமுதாயம் அல்லாஹ் எதை செய்தால் இந்த மூன்றும் கிடைக்கும் என்று சொல்கிறானோ அந்த மூன்றையும் செய்து பார்க்கட்டும் என்று செய்ய முடியவில்லை, செய்யவில்லை. அது செய்த பரவாயில்ல, அல்லாஹ்வை கேட்கணும். நம்ம தான் ஷிர்க்கிலே இல்லவா மூழ்கி கிடக்கிறோம். அன்பு சோர்களை, இந்த சமுதாயம் இந்த மாபெரும் கொடிய ஷிர்க்கு சூபிச கொள்கை என்ற பேரிலே நீங்கள் இந்த சமூக வலைத்தளங்களை பூந்து பார்ப்பீர்களானால் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்கள் எல்லாம் இந்த சூபிச கொள்கைகளின் பேரால் கூற்று கும்மாளம் போடுகின்ற இடமாக மாற்றிருக்கிறார்கள். ஆடல் பாடல் அக்கிரமங்கள் அநியாயங்கள் அத்தனையும் செய்துவிட்டு இதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அன்பும் பாசம் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, இப்படிப்பட்ட அநீதிகள் அல்லாஹ்வுடைய பூமியிலிருந்து ஒழிக்கப்படுவதுதான் முதல் சீர்திருத்தம். அந்த சீர்திருத்த பணியைத்தான் நபிமார்கள் எல்லோரும் அவர்கள் செய்தார்கள். அந்த பணியை செய்வதற்குத்தான் நமது வேலை. இன்றைக்கு தமிழகத்திலே ஆகட்டும், இந்தியாவில் ஆகட்டும், இந்த பணியை செய்வது செய்யக்கூடிய அந்த பொறுப்பை தங்களுடைய தலையில் எடுத்துக்கொண்ட ஜமாஅத்து தான் Jamiath Ahle Hadees. ஆல் india லெவல்ல Jamiath Ahle Hadees அதனுடைய முதல் பணி என்ன பணி? ஷிர்க் ஒழிப்பு தான். மக்களை நரகத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும். நபிமார்கள் செய்த பணி, அந்த பணியை முடுக்கிவிட வேண்டிய தேவை, அந்த பணியை அதிகப்படுத்துவதற்கான ஒரு அவசியம் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறது. அதற்கு நாம் பாடுபட வேண்டும், அவர்களோடு ஒத்துழைக்க வேண்டும். அதை ஒழிக்காதவதை மற்ற சீர்திருத்த பணிகளை பற்றி பேசுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு சீர்திருத்த சமூகமாக இந்த சமூகத்தை மாற்றி அல்லாஹ்வுடைய புகழ் ஓங்க செய்யக்கூடிய ஒரு உம்மத்தாக இந்த உம்மத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்வானாக. அந்த மகத்தான பணியை செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குவானாக என வேண்டி விடைபெறுகிறேன். வாஹ் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.